இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனை நன்றாக அறிந்த நீங்களும் நானும் தேவனிடம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த ஆரம்ப நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள இருள் நீங்கும்படி ஜெபிச்சிருப்போம். பின்பு அப்பப்போ நமக்கு வரும் போராட்டங்கள், பிரச்சனைகள் போன்ற இருளான சூழ்நிலைகளில் இருந்து விடுபட தேவனை நோக்கி கதறி இருப்போம். ஆனால் வருடங்கள் பல கடந்தோம், இன்னும் நாம் ஏதோ ஒரு இருளுக்குள்ளே இருந்தோ இல்லை இருட்டின் அதிகாரத்தினால பாதிக்கப்பட்டோ தேவன்கிட்ட மன்றாடிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நிறைய நாட்களை வருஷங்களை வீணடிச்சிட்ருக்கோன்னு தான் அர்த்தம். இல்லை தேவனுடைய வார்த்தைகளை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். கர்த்தரை பற்றி அறிந்த நாமே ஒளியாயிருக்கிறோன்னு வேதம் சொல்லி இருக்க, இன்னும் நாம் இருளுக்குள் இருப்பதும் போராடிட்டு இருக்கிறதும் நியாயமே இல்லை. இந்த நாளில் உங்களுடைய ஜெபத்தில் ஒரு ஆளுமையை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமாம், நீங்கள் இருக்கும் இடத்துல வாழும் ஜனங்களுக்கு நீங்களே ஒளியாக இருக்கிறீங்க, நீங்களே தீர்வாக இருக்கிறீங்க, நீங்களே பதிலாக இருக்கிறீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் அப்பா கொடுத்துருக்கிற இந்த வசனத்திற்கு நன்றியப்பா. ஒவ்வொரு வார்த்தையும் அப்பா என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்தில் நூறு மடங்கு பலன் தரப்போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற பிள்ளைகள் அப்பா நீங்கள் அறிவிங்க, அவங்க சூழ்நிலைகளை நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு வெற்றியை நீங்கள் இன்றைக்கு கட்டளையிட்டிருக்கிறீங்கப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு அப்பா இருதயத்தில் இப்போவே ஒரு சமாதானம் நிரம்பணும்ப்பா. என் தேவன் எனக்காக ஏதாயிலும் செய்திடுவாருங்கிற முழு நிச்சயமான நம்பிக்கை இப்பொழுதே அந்த இருதயத்தில் வரணும்ப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு ஒரு உண்மையை தெரிந்து கொள்ளுறீங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க. ஒரு மலை மேலே ஒரு பட்டணம் இருக்குது அப்படின்னா அந்த பட்டணம் மறைச்சி வைக்க முடியாது. அது எல்லாருக்கும் வெளிப்படையாக தான் இருக்கும். தேவன் உங்களை அதை மாதிரி தான் வைக்க போகிறாரு. ஆமேன். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒளி எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா, தேவன்கிட்ட இருந்து வந்துச்சு. அமேன். இயேசு கிறிஸ்து ஒளியாகவே இருக்கிறாரு. அவர் உங்களுக்குள்ளே இருக்கும்போது நீங்களும் ஒளியாக மாறுறீங்க. அமேன். இன்றைக்கு தேவன் என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இயேசு கிறிஸ்து பிழைத்திருக்கிறார் அப்படின்னா நீங்கள் வெளிச்சமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அமேன். இப்போது நீங்கள் வெளிச்சமாக இருக்கும்போது இருட்டின் அதிகாரங்கள், அந்தகார கிரியைகள் எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் வேலை பார்க்க முடியாது. அமேன். இருளின் அதிகாரியான பிசாசானவன் அவனுடைய கிரியைகளான பஞ்சம், நோய், தரித்திரம், சமாதான குலைச்சல்கள், திருமண தடைகள், குழந்தை பாக்கிய தடைகள், வேலை பார்க்குற இடங்களில் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரிவு, இன்னும் எத்தனையோ பிரச்சனைகளை கொண்டு வரான். பிள்ளைகளை ஏதாவது ஒரு கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக்குறான். இதையெல்லாம் பார்த்து நீங்கள் சும்மா தேவன்கிட்ட கெஞ்சி ஜெபிக்கிறதுக்காக அழைக்கப்படலை. உங்களுடைய ஆளுமையை இன்றைக்கு புரிஞ்சு கொள்ளுங்க. தேவன் உங்களுக்குள்ளே பிழைத்திருக்கிறார். அமேன். ஒளியாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே பிழைத்திருக்கும்போது நீங்களும் வெளிச்சமாக ஒளியாக இருக்கிறீங்க. அப்போது இந்த இருட்டின் அதிகாரங்கள், இந்த பிசாசின் எந்த கிரியைகளும் உங்களை மேற்கொள்ள முடியாது. இருளானது ஓடி போகும். வெளிச்சம் வரும்போது இருளுக்கு அங்கே இடமே இல்லை. அப்போது உங்களுக்குள்ள வெளிச்சம் இருக்கும்போது அவனுடைய எந்த கிரியைகளும் உங்களையோ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களையோ உங்கள் சூழ்நிலைகளையோ தொடக்கூட முடியாது. இன்றைக்கு அதிகாரத்தோடு ஜெபம் பண்ணுவோம். உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆளுமையை பயன்படுத்துவோம். அமேன். அவர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தினால பிசாசை எதிர்த்து நிற்போம். அவன் நம்மளை விட்டு ஓடி போக போகிறான். அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு அதிகாரத்தோடு பேசுகிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிசாசின் கிரியைகளும் இப்பொழுது அழிக்கப்படணும்ப்பா. மந்திரம், பில்லி, சூனியம், மந்திரம் எதுவுமே எங்கள் வாழ்க்கையில் பலிக்க முடியாதுப்பா. பிள்ளைகளப்பா முழுசும் அவங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. தலைமுறை தலைமுறையாய் பாதுகாக்கிற தேவனா நீங்கள் இருக்கிறீங்க ஏசப்பா. எந்த விதமான பிசாசின் கிரியைகளும் எங்களை தொட முடியாதபடிக்கு நீங்கள் எங்களை பாதுகாக்கிறீங்க ஏசப்பா. எங்களுக்கு கொடுத்துருக்கிற அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்துக்கிறோம் அப்பா. அம்மேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்மை விசுவாசிப்பவர்களுக்கு நீங்கள் கொடுத்த அதிகாரங்கள் அப்பா, அடையாளங்கள் இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுவதாகப்பா. நாங்கள் எந்த விதமான விஷத்தினாலும் பாதிக்கப்பட மாட்டோம்ப்பா. சர்ப்பங்களை கரங்களில் எடுத்து தூக்கி போடுகிற அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க ஏசப்பா. அமேன். பிசாசுகளை விரட்டுகிற அதிகாரத்தை கொடுத்துருக்கீங்கப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. அமேன். வியாதியஸ்தர்கள் மேலே கரங்களை வைக்கும்போது நோய்கள் ஓடி போகும்னு சொல்லியிருக்கிறீங்க ஏசப்பா. இன்றைக்கு எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வியாதிகளும் ஓடி போகணும்ப்பா. நாங்கள் யார் மேலெல்லாம் கரங்களை வைக்கிறோமோ அவங்களுடைய நோய்களும் காணாமல் போகணும் ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. இந்த பொல்லாத உலகத்தில் அப்பா, இந்த உலகத்தின் அதிபதியான பிசாசின் எந்த விதமான கிரியைகளும் உம்முடைய பிள்ளைகளாகிய அப்பா பரலோக சிட்டிசன்களாகிய எங்களை தொட முடியாதுங்கிறத நாங்கள் இன்றைக்கு அறிக்கை செய்கிறோம் அப்பா. அமேன். எதிர்த்து நிற்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் அப்பா இருட்டின் அதிகாரங்கள் எல்லாம் இப்பொழுது அழிந்து போவதாகப்பா. பிசாசின் அத்தனை விதமான கிரியைகளும் இப்பொழுது எங்களை விட்டு நீங்குவதாகப்பா. அமே நீங்கள் கொடுத்திருக்கிற அதிகாரத்தினால இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் இப்பொழுது சொல்லுகிறோம் அப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரை. எந்த விதமான கிரியைகளும் எங்கள் சமாதானத்தை குலைக்க முடியாதுப்பா. அமேன். எங்கள் சரீரத்தை தொட முடியாதுப்பா. எங்கள் ஆத்துமாப்பா உம்மை நோக்கி காத்திருக்கிறதுப்பா. ஒத்தாசை வரும் பர்வதமாகிய உமக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. குனிந்து தூக்கி எங்களை உயர்த்த போகிற தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். இன்றோடு அப்பா நாங்கள் இதுவரைக்கும் பட்ட அத்தனை கஷ்டங்களும் நீங்கி இனி நாங்கள் சுகமாக இருப்போங்கிறத நாங்கள் அறிக்கை செய்கிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் இனி நீங்கள் கொடுக்குற சந்தோஷத்தை மாத்திரம்தான்ப்பா அனுபவிக்க போகிறோம். நீங்கள் கொடுக்குற வெற்றியை மட்டும்தான்ப்பா நாங்கள் அனுபவிக்க போகிறோம். எல்லாரும் இப்பொழுது அறிக்கை செய்கிறோம் அப்பா. இது அப்படியே இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்க போகிறோமைக்காய் நன்றி அப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் சுகமாய் தூங்கணும். நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றையும் விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.